Hello friends, welcome back to Haniris Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு பவுல் அளவுக்கு நம்ம மைதா மாவு சேர்த்துக்கிறோம். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். அது கூடவே கொஞ்சமாக தண்ணியும் எண்ணெயும் ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதில் நான் வந்து ஒரு கால் கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதாவது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெயை நல்லா வந்து எல்லா பக்கமும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி கையில் பிடிச்சி பார்த்தோம்னா கீழே விழுகாத மாதிரி நல்லா கெட்டியாகணும். நல்லா கையில் வச்சு பிசைஞ்சிக்கலாம். இப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஆட் பண்ணி நம்ம ஒரு மாவு பதத்துக்கு கொண்டு வந்துடலாம். எப்படி சப்பாத்திக்கு மாவு பிணைவோம் அந்த பதத்தில் இருந்தால் கூட போதும். நம்ம இது கூட கொஞ்சமாக ஓமம் சேர்த்துக்கலாம். ஓமம் சேர்த்தும் போது ரொம்பவே வாசமாக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், இதை நல்லா வந்து இந்த அளவுக்கு பிடிச்சிக்கோங்க. இப்போ வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பிணைஞ்சிக்கோங்க. நம்ம ஒரு கப் அளவு கம்மியாக தான் செய்கிறோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியும் அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெயும் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் இல்லை அப்படின்னா கொஞ்சமாக நான் வந்து இப்போ வந்து எண்ணெய்க்கு பதிலாக வெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். உருக்குன வெண்ணெயை தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். நீங்களும் வெண்ணெய் இருந்தால் வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சூடான எண்ணெயை சேர்த்துக்கலாம். நான் சூடான வெண்ணெய் சேர்த்துனேன். வெண்ணெய் அதுக்குன்னு ரொம்ப வந்து உருக விடாதீங்க, லைட்டாக உருகுனா போதும். இப்போ பாருங்கள், இதை ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். ஒரு கால் மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். கால் மணி நேரம் கழித்து நம்ம இதை எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே நான் வந்து உருளைக்கிழங்க வேக வச்சு எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ நான் மூணு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இந்த மாவுக்கு நம்மளுக்கு ஒரு உருளைக்கிழங்கே ஒரு உருளைக்கிழங்கே போதும். நான் இன்னொரு ரெசிபி செய்கிறதுக்காக சேர்த்து வேக வச்சுருந்தேன். இப்போ நம்ம ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த உருளைக்கிழங்கை நல்லா மசிச்சுக்கலாம்.
சொல்லி வச்சுட்டு அப்படியே பார்த்துட்டே இருப்போம்.
ஒரே ஒரு உருளைக்கிழங்கை எடுத்து நல்லா பெரிய உருளைக்கிழங்கா இருக்குது, இதை நான் மசிச்சு நல்லா போட்டுக்கிறேன்.
வீடு கிடைச்சா நாங்க மார்ச் வரைக்கும் பார்க்க மாட்டேன்னா நோம்பு வருது. ஏப்ரல் மேல வந்து நாங்க வீடு கிடைச்சா ஷிஃப்ட் பண்ணிக்கிறோம், ஸ்கூல் லீவ்ல பாத்துருவோம்.
இதை பாருங்கள், நல்லா இது வந்து மசிச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு கையிலையும் மசிச்சுக்கோங்க, அல்லாட்டி ஸ்பூன் வச்சு மசிச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட கரம் மசாலா தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் வேணும்னா கொத்தமல்லி இலைகளை கூட நறுக்கி இதில் போட்டுக்கலாம். நான் வந்து கொத்தமல்லி இலைகளை போடலை, இதை மட்டும்தான் போடுறேன். பாருங்கள், இதை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா நைஸாக இருக்கணும், கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா நைஸாக மசிச்சு விட்டுக்கோங்க. எவ்வளோ முடியுதோ அவ்வளோ நைஸாக மசிச்சு விட்டுக்கோங்க. ஏன்னா இதை நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்காக போட போகிறோம். இது நம்ம வந்து ஒரு உள்ளுக்குள்ளே ஸ்ப்ரெட் பண்ண விட போகிறோம்.
கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்தும் போது ரொம்பவே டே நல்லா வந்து மசிஞ்சு வரும். அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக வாட்டர் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துனாலும் நல்லா மசிஞ்சு வரும். இப்போ இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த மாவை எடுத்து சப்பாத்தி மாதிரி நல்லா பரவலாக உருட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் சன்னமாகவே உருட்டிக்கோங்க.
ம்
அப்போ தான் நல்லா ரோல் வந்து டேஸ்ட்டாக வரும்.
சாப்பிட்றேன்.
இதில் கொஞ்சமாக வந்து வரமாவு போட்டுட்டு நல்லா வந்து சப்பாத்தி மாதிரி அகலமாக உருட்டிக்கோங்க.
எந்த மாவு? அந்த மாவு இல்லை, அது நல்லா கெட்டு போச்சு. அம்மா போனால் வாங்கிக்க. அம்மாட்ட இருக்கும் ஜெப்னாட்ட.
அகலமாக உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வந்து நம்ம வந்து த சப்பாத்தி மாதிரி ரவுண்டாக உருட்டியாச்சு.
இந்த ஓமம் போட்டிருக்கங்காட்டி குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இதுக்கு நடுவில் ஏதாவது ஒரு சின்ன மூடியாக ரவுண்டாக இருக்கிற மூடியாக பார்த்து வச்சுக்கோங்க.
இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெயை நல்லா தடவி விடுங்க.
கொஞ்சம் அகலமாக இருக்க மாதிரி இந்த மாதிரி நடுவில் ஸ்பேஸ் இருக்கணும். அந்த மாதிரி வச்சு அழுத்திடாதீங்க, ஓட்டை விழுந்துடும். அழுத்தாமல் அப்படியே பிடிச்சிக்கோங்க. மீதி இருக்க எல்லா பக்கத்துலேயும் இந்த உருளைக்கிழங்கு நம்ம வந்து மசிச்சு வச்சுருந்தோம்ல, அதை தடவிக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா சர்க்கிளில் வந்து நல்லா ஒரு எட்டு பீஸாக வெட்டிக்கோங்க. எட்டு பீஸ் பத்து பீஸாக உங்களுக்கு எவ்வளோ வருதோ இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் வெட்டிக்கோங்க. வெட்டினதுக்கப்புறமா ஒவ்வொரு பீஸாக இந்த மாதிரி சுருட்டி விடுங்க. இது ஒரு ரோலாக வந்துடும். அந்த முக்கோணம் வந்து நம்ம ப்ளைனாக வச்சுருக்கங்காட்டி அது வந்து இந்த இடத்துல செட் ஆகிக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இதே மாதிரியே எல்லாத்தையும் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். அழகாக உருட்டுறதுக்கு வரும். நீங்கள் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு செய்கிறதுக்கு பதிலாக நான்வெஜ்ஜில் கூட செய்யலாம். இது எல்லாத்தையும் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இருந்த எல்லா பீஸையும் நம்ம இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், இன்னுமே இருக்குது. அதை நான் வந்து உருட்டுறேன். அதுக்கு முன்னாடி இதை நம்ம வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டு வந்துடலாம். இதை நம்ம இப்போ வந்து பேக் தான் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஆயில் ஃப்ரீயாக செய்ய போகிறோம். லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து குக்கரில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு அதுக்கு அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நம்ம ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கோம். அதில் தான் இப்போ நம்ம இதை வந்து வைக்க போகிறோம். வச்சு இதை பேக் பண்ணி எடுக்க போகிறோம். ஏன்னாக்கா சில பேர் வந்து எண்ணெயில் நல்லா டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிடுவாங்க. ஆனால் சில பேர் எண்ணெய் வந்து கம்மியாக தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களும் இந்த மாதிரி இருந்து செய்யலாம். அதுக்காக தான் நான் வந்து ரெண்டு டைப்லேயும் வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம்.
ஒரு பட்டர் ஷீட்டில் இந்த மாதிரி எல்லாத்தையும் அடுக்கி வச்சுக்கோங்க. அடுக்கி வச்சுட்டு லைட்டாக அதில் எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் குக்கரில் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சுருந்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ரெடி ஆகிடும். டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்து பார்த்தோம்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து பாருங்கள், இதை நம்ம தனியாக எடுத்து ஒரு இதில் வச்சுக்கலாம் பாத்திரத்தில். இப்போ நம்ம இன்னொரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்குறோம் கடாயில். அந்த கடாயில் நம்ம மீதி இருக்கிற மற்ற பீஸ் எல்லாத்தையும் போட்டு டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி டீப் ஃப்ரை பண்ணுறோம் அப்படிங்கிறக்காக வந்து ஸ்டவ்வை வந்து ரொம்ப ஹையில் வச்சிடாதீங்க. லோ ஃப்ளேம்லேயே நல்லா பொறுமையாக பொரிச்சிடுங்க. அப்போ தான் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், உள்ளுக்குள்ளேயும் வெந்திருக்கும். இந்த மாதிரி டக்குன்னு நம்ம வந்து ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சோம்னா ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும், செலவு கம்மியாக தான் ஆகும், சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். இந்த மாதிரி உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஓமம்லாம் சேர்த்துருங்காட்டி நல்லாவே ஜீரணமாயிரும். இந்த மாதிரி நீங்கள் வெஜ்ஜு ரெசிபி இது நான்வெஜ்லேயும் கூட செய்யலாம். அது இன்னொரு நாளைக்கு நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் செஞ்சு காமிச்சிருக்க மாதிரி ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்குன்னு நிறைய பொருட்கள் தேவையில்லை. வெறும் உருளைக்கிழங்கும் மைதா மாவும் இருந்தாவே போதும். இதை வந்து நம்ம ஆயில் இருந்துச்சுன்னா ஆயிலை டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா நம்ம வந்து குக்கரில் கூட நான் வச்சு காமிச்ச மாதிரி நீங்கள் வந்து லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு எண்ணெயை அதை வந்து நீங்கள் பேக் பண்ணி கூட எடுத்துக்கலாம். ரெண்டுமே வந்து டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். நீங்கள் இதுதான் நல்லாயிருக்கும், அது வந்து கிறிஸ்பியாக இருக்காது, இதுதான் கிறிஸ்பியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செய்யுங்க. இல்லை கிறிஸ்பியாக தேவையில்லை, எனக்கு ஹெல்த்தியாக வேணும் அப்படின்னா பேக்கிங் பண்ணதை கூட நீங்கள் சாப்பிட்லாம். அதுவுமே கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ரெண்டுமே ஈக்குவலாக தான் இருக்கும். அது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், உள்ளுக்குள்ளே சாஃப்டாகவே இருக்கும். இது பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் உடச்சிங்கன்னா உடையும், அந்த மாதிரி கிறிஸ்பியாக இருக்கும். சூப்பராக பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம இப்போ எடுத்துடலாம். எடுத்து ஒரு பாருங்கள் ஒரு சாசரில் மாற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்நாக்ஸு ஈஸியாக வீட்டில் செஞ்சிடலாம். நீங்களும் வீட்டில் வந்து ஈஸியாக செஞ்சு கொடுங்க உங்கள் பசங்களுக்கு. இதை நம்ம பேக் பண்ணி வச்சுருந்தது இதை நம்ம ஒரு சாசரில் மாற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதையும் நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம எண்ணெயில் வந்து டீப் ஃப்ரை பண்ணோம் இல்லைங்களா, அதையும் வந்து எடுத்துக்கலாம். ரெண்டையுமே நம்ம எடுத்துகிட்டு அதை வந்து ஒரு பிளேட்டில் போட்டுட்டு அதை கூட நம்ம தேவையான அளவுக்கு சாஸோ அல்லது புதினா சட்னியோ தொட்டு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ டொமேட்டோ சாஸ் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வேணும்னாக்கா புதினா ச புதினா சட்னி கூட செஞ்சு இதுக்கு தொட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வீட்லேயே உங்களுக்கு புதினா சட்னி செய்ய முடியும் அப்படின்னா வீட்லேயே செஞ்சு கூட நீங்கள் இதுக்கு தொட்டு சாப்பிட்லாம். நான் வந்து இதுக்கு பாருங்கள் சாஸ் தான் வச்சுருக்கேன். ஏன்னா பசங்களுக்கு வந்து சாஸ் தான் எப்போவுமே ரொம்ப பிடிக்கும். ஸோ இது வந்து பேக் பண்ண பொட்டேட்டோ ரோல்.
இந்த ரோல் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சாஸில் டிப் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அதையோட டேஸ்ட் அள்ளுங்க. இங்கே பசங்க வந்து சாப்பிட்றதுக்கு ரெடியாக வந்துட்டாங்க. அடுத்தது நம்ம டீப் ஃப்ரை பண்ணதையும் கேட்டுட்டு நின்றுட்டுருக்காங்க. நம்ம டீப் ஃப்ரை பண்ணதையும் கூட எடுத்து ஒரு பிளேட்டிங் பண்ணிகிட்ருக்கேன். அதுங்குள்ள பாருங்கள், இதை சாப்பிட்றதுக்கு ஆளுங்க வந்தாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ரெண்டு வகையாக டீப் ஃப்ரை பண்ணதும் பேக் பண்ணதும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எந்த வகையாக செஞ்சது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த மாதிரியான ஸ்நாக்ஸ் ரெசிபியை தொடர்ந்து பார்க்குறக்கு நம்ம சேனலை எப்போவுமே டச்சில் இருங்க. ரசித்து சமைப்போம், ருசித்து சாப்பிடுவோம். Thanks for வாட்சிங்.